அதுலேயே ஒரு கும்பல் உங்களுக்கு தெரியும் அந்த கும்பல் யாரு தெரியும் ரெண்டு கும்பல் சிலர் ஒரு ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கும்பல் அதுலேயே குறிப்பா கிளம்பி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தான் அதுலேயே தலைவர் தான் கொண்டிருந்தேன் போராட்ட காலத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாம்பி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா இல்லாட்டி வெளியிலே நின்று கொண்டு அங்கே கட்சியிலிருந்து நீக்கன்றது இன்னும் ஒரு சிலருக்கு மத்திய பதினொரு பன்னெண்டு மணிக்கு வரி மது போதில் இருந்தார்கள் நாங்களும் நேற்றிருந்தால் அவரது வழியில வந்து இன்னார் இன்னார் இல்லார் இல்லாத தலைமையில வந்து இந்த பொங்கல் தான் இப்படி செய்து இப்படி எடுத்து அவங்க சொல்லிட்டு ஆனா அப்படியான கேவலமான அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை இப்படியான கேவலமான செயல்பாடுகளை செய்வது மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் இடைநிலையில் வரிய வெளியேறவில்லை என்னிடம் முழுமையான காணொலி இருக்கின்றது நாங்கள் அந்த இடத்துக்கு சென்று நாங்கள் பூவால் பூ அஞ்சலி செலுத்தி அதுக்கு பிறகு ஒரு சில நேரங்கள் நிமிடங்கள் நினைக்கிறேன் பதினைஞ்சி இருபது நிமிடங்களுக்கு மேலே அந்த போராட்டக்காரர்கள் நாங்கள் இருந்து அதுக்கு பிறகு ஊடக நண்பர்கள் நான் இங்கே இருக்கிற சிகரம் அங்கே இருந்துருப்பீங்கன்னேக்கிறேன் இருக்கிறாங்களோ தெரியாது ஊடக நண்பர்கள் சொன்னார்கள் அந்த இடத்துல பேட்டி கொடுக்க சொல்லி அப்போ நான் சொன்னேன் இந்த இடத்தை பேட்டி கொடுக்க இல்லாத அப்போ அவர் சொல்ல இல்லை ஊடகம் பேட்டி கொடுக்கறதுக்கிட்டே ஒரு இடம் இருக்கு அங்கே வாருங்கள் என்று சொன்னார்கள் அவடத்தை சென்று பேட்டி கொடுத்து எங்களுடைய செருப்பக்காரர்கள் சொல்லி செருப்பை தேடி எடுத்து இதெல்லாம் நடந்தது அப்படி போல அதே நாங்கள் வெளியிலே வந்த பிறகு ஒரு கும்பல் உங்களுக்கு தெரியும் வந்த கும்பல் யார் ரெண்டு தெரியும் தான் யார் ரெண்டு கும்பல் சிலர் ஒரு ஒரு அரசியல்வாதியுடைய ஒரு கும்பல் அதிலே குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்தை சேர்ந்த ஒருவர் தான் அதிலே தலைமை தாங்கிக் கொண்டிருந்தார் எல்லாம் சமூகத்திற்குள்ள எல்லாருக்கும் தெரியும் அவர்கள் அதுலே அதிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த காவலை நான் நானுமையிலே வெளியில வந்தா எனக்கு மிகவும் கவலையா என்றால் நானும் எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் அவர்களும் எங்களுடைய வடமான உறுப்பினர் சுயர்தன் அவர்களும் தான் நாங்கள் சென்றிருந்த நாங்கள் இந்த வெளியே வந்த பொழுது என்னுடைய வாகனம் வடது கைப்பக்கம் தூரத்தில் பாட்டிருந்தது தலைவருடைய வாகனம் இடது கைப்பக்கம் இருந்தது அப்ப கிட்ட இருக்கிற வாகனத்தில் இருந்தாலும் கிட்ட இருக்கிற வாகன பிறகு நானே எங்களுடைய தலைவர் இந்த பக்கத்துல நடந்து சென்றது அந்த நேரத்தில் இந்த கும்பல் தான் இந்த கும்பலுக்கு தான் பேயில அப்படின்ற போராட்டக்காரர்கள் எதுக்கு இல்லை உள்ளுக்கு இருந்த தாய்மார இருக்கு இல்லை வேட்பாடு குழுவினர் எதிர்ப்பு தெரிவிக்கல எதிர்ப்பு தெரிவிக்கிறது வெளியில் இருந்தவர் கும்பல் உண்மையிலே இந்த தமிழ் சமூகத்துக்கே ஒரு அவமானப்படுத்தியவர்கள் தான் அவர்கள் அவர்களை யாரென்று இந்த காணொலியிலே வச்சு இனம் கண்டு இனி வருங்காலங்களிலே இப்படியான மக்கள் போராட்டங்கள் செய்கிறவர்கள் அவர்கள் வராம தான் இன்று உண்மையிலே ஐநா மனித உரிமை ஆணையருக்கு நான் சந்திக்கிறேன் நான் அவர் செம்முனியிலே பூதகுழிக்கு வந்து மனித பூதக்குலிக்கான விசாரணைகள் நடத்தப்படுவது ஃபொரன்சிக் எக்ஸ்பர்ட் எனக்கு இவடத்து வந்து இன்றைக்கு வந்த குழுவினரில் நான் ஒருத்தர் மட்டும்தான் இலங்கை அரசாங்கத்துக்கு அதாவது இந்த பூத மனித வந்து டிஎன்ஏ டெஸ்ட் செய்யக்கூடிய அளவுக்கான டெக்னாலஜி இல்லை அது இருக்கு மிராக் ரஹிமன் ரிப்போர்ட் நான் அதை மிராக் ரஹிமன்றும் இன்றைய தங்களோட வந்தவங்களா அந்த இடத்தை பார்க்க அவரும் சொன்னவரா அப்ப போராட்ட கருத்துக்கு சென்று விஷயத்தை உள்வாங்கி போய் சொல்ற நாங்கள் போராட்டங்களுக்கு வர வேணுமா இல்லாட்டி வெளியில நின்று கொண்டு தங்களை இருந்து நீக்க இன்னும் ஒரு சிலருக்கு மதியம் பதினொரு பன்னெண்டு மணிக்கு வரி மது போதில் இருந்தார்கள் அதை நீங்க வடிவாக ஆராய்ந்தீங்கடா இந்த கும்பல் நான் பிறகு கேள்விப்பட்டேன் அந்த கும்பலை தலைமை தாங்க இயக்குறவர் வந்து மன்னிப்பும் கேட்டு வரா அதை நீங்க உறுதிப்படுத்திக் கொள்ளுங்க அந்த கும்பலை நீங்க யாரு பார்த்தீங்கடா அந்த கும்பலை சேர்ந்து அஞ்சு பேர் எங்களை தலைவருக்கு பின்னுக்கு போறாங்க பதினஞ்சு பேர் போராட்டக்களத்துல நின்றாக்கள் இவங்களை வேண்டாம் வேண்டாம் என்று போக சொல்றாங்க ஐம்பது பேர் உங்களை போல இருந்தாங்க கேமராவுல நிற்கிறாங்க போக சொல்லி சொன்னதாக தெரியுது நீங்க மாவை சேனாதி ஐயாவுடைய மரண வீட்டிலையும் இப்படியான குழப்பங்களை ஏற்படுத்த முயற்சி இதே கும்பல் தான் அப்ப மக்கள் மிக தெளிவாக விளங்கிக் கொள்ள வேணும் எங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை எங்களுக்கு இன்றைக்கு எந்த பாதிப்பும் இல்லை இதுல வளமையாக இப்படியான சம்பவங்கள் வந்து நடந்தால் அது ரெண்டு மூணு நாட்கள்ல மக்கள் மறந்து வர்ற ஆனால் ஒரு போராட்ட களத்திலே ஒரு போராட்ட களத்திலே போராட்ட களம் என்று சொல்றது என்ன வார ஐநா மனித உரிமையாளர்கள் இந்த இவ்வளவு கட்சியிலும் உண்டா சேர்ந்து வெளி வெளிவெளி வேற வேற தரப்பெல்லாம் உண்டா சேர்ந்து இந்த மனித பூத குழிகளுக்கு சம்பந்தமான விசாரணைகள் செய்ய வேண்டும் என்று ஒரு பெரிய விஷயம் நடக்குது என்று தான் காட்டவன் நாங்களும் நினைச்சிருந்தால் அவற்ற வழியில வந்து இன்னார் இன்னார் இல்லார் இன்னார் தலைமையில வந்து இந்த பூம்பல் தான் இப்படி செய்து இப்படி என்று அங்கே சொல்லிட்டு வர ஆனா அப்படியான கேவலமான அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்றால் மக்களுடைய அங்கீகாரம் எங்களுக்கு இதுல இன்னொரு விஷயத்த மிக முக்கியமாக இந்த சிவி கே சிவஞானம் ஐயா மீது இப்படியான சில எதிர்ப்புகளை கூடுதலாக சொல்றதுக்கான காரணம் யாழ் மாவட்டத்திற்கு பதினேழு சபைகள்ல பதினோரு சபைகள் இலங்கை தமிழக கட்சி கைப்பற்றினதால தான் ஒரு சிலர் நேற்று கொண்டிருந்தார்கள் இம்முறை தேர்தலோடு இலங்கை தமிழக கட்சி யாழ் மாவட்டத்திலிருந்து இல்லாம போய்விடும் அதுக்கப்புறம் தாங்களும் சேர்ந்து பாஞ்சி வேற ஒரு சங்க இப்படி எல்லாம் கூட்டணி உருவாக்கலாம் என்று இருந்தார்கள் இப்ப உள்ளாட்சி மன்ற தேர்தல் இலங்கை தமிழரசு கட்சி அளவான சபைகளை கைப்பற்றது பிறகு அவரை திட்டங்கள் எல்லாம் படுத்து வழி அப்ப திருப்பியும் என் பழையபடி இந்த குலப்பல்வியில செய்கிறார்கள் இதை நீங்க பெருசு படுத்தீங்கன்னா கவலையான விஷயம் தந்தை செல்வாட சிலையை உடைச்சிருக்கிறாங்கன்னா இவ்வளவு கவலையான உடையம் எங்களுடைய கட்சியின் சார்பில் நான் எங்களுடைய பதவி தலைவரிடம் கேட்டு நான் ஒரு முறைப்பாடு ஒன்றை போலீசிலே செய்ய சொல்லி நான் நினைக்கிறேன் அவர் சொல்லுடைய மென்னர் மாவட்டத்தில் அதை செய்யும் என்று உண்மையிலே இப்படியான கேவலமான செயல்பாடுகளை செய்வது மிகவும் ஒரு வன்மையாக கண்டிக்கப்பட வேண்டிய விஷயம் குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும்